அன்பு சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நம்முடைய உடலிலே இருக்கின்ற அக உலகத்தினுடைய சில புரிதல்களை உங்களிடையே நாம் பகிர்ந்து கொள்கிறோம். இப்போ நம்ம படைத்த இறைவன் ஈசன், நம்மளுடைய காக்கிற இறைவன் ஈசன் என்று நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம் அல்லது பேசிக்கொண்டிருக்கிறோம். இந்த இறைவனை யாராவது இப்படித்தான் இருப்பார் என்று பார்த்தவர் உண்டா, கண்டவர் உண்டா அப்படின்னா, கண்டவர் விண்டிலர், விண்டவர் கண்டிலர் அப்படின்றாங்க. அப்போ இறைவனை எவ்வாறு உணர்வது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும் பொழுது, இந்த பிரபஞ்சமாகப்பட்டது பரிணாம வளர்ச்சி அப்படின்றத ஒன்றத்தை எடுத்து அதன் மூலமாகத்தான் இன்றைக்கி மனிதன் அப்படின்ற ஒரு நிலையிலே நாம் வந்திருக்கிறோம் என்பதை நாம் அறிவியல் வாயிலாக தெரிந்து கொள்கிறோம். ஆனால் ஆதியிலே நாம் ஒரு செல் உயிரியாக இருந்திருக்கிறது, இந்த உலகத்திலே ஒரு செல் உயிரிகள் தான் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். அதுக்கப்புறமா தான் அந்த பரிணாம வளர்ச்சியின் மூலமாக நடப்பன பரப்பன ஊர்வன என்று நிலை மாறி இன்று மனித நிலை வரைக்கும் வந்திருக்கும். அப்போது இந்த மாதிரியான ஒரு கட்டமைப்பை, இந்த மாதிரியான ஒரு பிரபஞ்ச ரகசியத்தை யாராவது இருந்து கொண்டு அதை செயல்படுத்தினார்களா, யாருடைய மேற்பார்வையினால் அது செயல்படுத்தப்பட்டதா அப்படின்னு சொல்லிட்டு சற்று சிந்தித்து பார்த்தோமானால், இந்த செயல்பாடுகள் எல்லாம் எங்கிருந்து வந்தது அப்படின்னா, அந்த ஒரு செல் உயிரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த அமீபா, அது பரிணாம நிலையிலே அந்த செல்களினுடைய வளர்ச்சி, அது மனித நிலை இருக்கிற மனித உயிர் செல்களாக வளர்ந்த வரை இருக்கின்ற அந்த உள்ளிலே இருக்கின்ற மாபெரும் ரகசியங்கள் தான் இந்த செல் அமைப்புகள் தான் இந்த உருவத்தையும் உயிரையும் இந்த அளவுக்கு நமக்கு கொடுத்துருக்கு அப்படின்றத நாம் பார்க்குறோம், உணர்றோம். அப்போது இதற்கு இடையில் ஆன்மீகம் அப்படின்ற விஷயத்தில் பார்த்திங்க அப்படின்னா, ஈஸ்வரன், பார்வதி, முருகர், விநாயகர் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நாம் பகுத்திருக்கிறோமே, அது எதனுடைய அடிப்படையிலே நாம் பகுத்திருக்கிறோம் அப்படின்றத நம்முடைய அகத்தே கொஞ்சம் உள்ளே சென்று நாம் சிந்தித்து பார்க்கும் பொழுது அது எவ்வாறு இருந்திருக்கக்கூடும். இந்த ஞானியர்கள்லாம் தன்னை உணர்ந்துன்னு சொல்கிறாங்க. தன்னை உணரும்போது அவர்கள் எவ்வாறு தன்னை உணர்ந்து தனக்கு இந்த சில சில இப்போ கந்த புராணம் போன்ற விஷயங்கள்லாம் நமக்கு கொடுத்துருக்காங்க. திருப்புகழ், கந்த புராணம் போன்ற விஷயங்கள்லாம் கொடுத்துருக்காங்க.
இப்போது இதை நீங்கள் ரொம்ப டீப்பாக நீங்கள் சிந்திச்சு பார்த்தீங்க அப்படின்னா, ஈஸ்வரன் அப்படின்றவர் நம்மளை காப்பாற்றுபவர். அப்போ ஆதியும் அந்தமும் இல்லாத ஒரு பொருளாக உயிராற்றல் என்று சொல்லக்கூடிய எலக்ட்ரான் அப்படின்றத நாம் வந்து இந்த சிவன் அப்படின்றத நம்ம எடுத்துக்கலாம். அப்போது செல்களில் எடுத்து பார்த்தபோது அதில் வந்து எலக்ட்ரான், புரோட்டான், நியூட்ரான், அதில் வந்து நியூக்ளியஸ் என்ற அமைப்பு, புரோட்டோபிளாசம், சைட்டோபிளாசம் போன்ற எல்லா விதமான ஒரு தனித்துவமான ஒரு இயக்கமே ஒரு செல்லில் இருக்குது அப்படின்றத நாம் விஞ்ஞானம் நமக்கு சொல்லியிருக்கு. அப்போது நமக்கு வந்து ஆதியாக முதல் முதல்ல வந்து ஒரு லைட்டு போட்டோம்னா விளக்கு எரியுது அப்படின்னா அது எதற்கொண்டு எரியுது? எலக்ட்ரிசிட்டி அப்படின்ற கொண்டு தான் எரியுது. அது மாதிரி இந்த செல்களில் இயக்கமாகப்பட்டது எலக்ட்ரான்ஸ் அப்படின்ற ஒரு நிலையில் நம்முடைய உடம்புல எலக்ட்ரிசிட்டியாக அந்த செல்களில் புதிஞ்சிருக்கிறது. இது வந்து தனக்கு ஏற்படுகின்ற விஷயத்தை வந்து தனக்குத்தானே வந்து அது ரெக்கார்ட் பண்ணுறதுக்காக தான் வந்து டிஎன்ஏ மூலக்கூறுகள், குரோமோசோம் போன்ற விஷயங்களில் வந்து இது ரெக்கார்ட் பண்ணிவிட்டு அது அதனுடைய அனுபவத்தில் இந்த செல்களை வந்து மேம்படுத்தி கொண்டே வருகிறது. அவ்வாறு மேம்படுத்தும் பொழுது நடப்பன, பரப்பன, ஊர்வன என்ற மாதிரியான விஷயத்தில் இன்றைக்கி மனிதன் வரைக்கும் வந்திருக்கு. அப்போது மனித செல்களை நீங்கள் கம்பேர் பண்ணுங்கள், பறவைகளுடைய செல்களை கம்பேர் பண்ணுங்கள், ஒரு தாவரத்தினுடைய செல்களை கம்பேர் பண்ணுங்கள். இந்த உணர்வு நிலைன்றது வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லாமே ஆதியிலேருந்து இன்றைக்கு வரைக்கும் அந்த உணர்வு நிலைன்றது வந்து ஒரே மாதிரி தான் இருக்குது. அப்போது நம்முடைய உடம்பிலே இருக்கின்ற இந்த உயிராற்றல் என்று சொல்லக்கூடிய இதுதான் வந்து சிவம். சிவத்திலிருந்து தான். சிவம் என்பது ஒரு உயிராற்றலினுடைய ஒரு தொகுப்பு, நியூக்ளியஸ்ன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அதில் எலக்ட்ரிசிட்டி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறத வந்து நம்ம சொல்லலாம். அதை வந்து சிவம். இந்த சிவத்துக்கு வந்து இயங்குவதற்காக, சுயமாக இயங்குவதற்காக இது வந்து தனக்குள்ளே வந்து பலவிதமான கட்டமைப்புகளை ஏற்படுத்திட்டு இருக்கிறது. இந்த கட்டமைப்புகள் மூலமாக வெளியிலே இருந்து வரக்கூடிய அந்த சூழ்நிலைகளிலே இருந்து வரக்கூடிய விஷயத்தை வந்து இந்த செல்களில் வந்து பதிச்சு வைக்கிறதுக்கு குரோமோசோம்கள்லாம் இருக்குன்னு பார்த்தோம். அப்போது இந்த வேலைகளை செய்யறது, வெளியில் இருக்கின்ற அந்த எக்ஸ்டர்னல் வேலைகள்லாம் செய்யறது வந்து இந்த செல்களை பராமரிக்கும் ஒரு நிலை என்று சொல்லலாம். அப்போது இந்த ஞானியர்கள் வந்து இதை எப்படி பார்த்தாங்க அப்படின்னா, உடலிலே இருக்கின்ற உயிர் என்பது சிவம் என்றும், உடலிலே இருக்கின்ற ஜீவன் என்பது சிவம் என்றும், இந்த உடலை பேணி பாதுகாப்பதற்காக உடலிலே இருக்கின்ற அத்துணை செல்கள், நுண்ணுயிர்கள் இதெல்லாம் வந்து பார்வதி என்ற நிலையிலே அவர்கள் உணர்ந்தார்கள். இப்போ நாம் ஒரு உடம்புல ஒரு செல் இருக்குது, அந்த செல்லுக்கு வந்து சக்தி கொடுக்கணும். அந்த செல்லு வந்து ஜீரணம் பண்ணி மைட்டோகாண்ட்ரியா அப்படின்ற அந்த செல்களில் இருக்கிற அமைப்பு வந்து நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டை வந்து ஜீரணம் பண்ணி செல்களுக்கு கொடுக்குது. அப்போது இதற்கு இடையில் வந்து நடைபெற்ற எல்லா விஷயங்களும் வந்து இந்த குரோமோசோம்களில் பதியுது. அப்போ இந்த செல்லாகப்பட்டது ஒரு மிகப்பெரிய தொகுப்பாக ஒரு உடலாக மாறும் பொழுது, ஒரு உடலில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 50 ட்ரில்லியன் செல்களாக மாறும்போது இது வந்து எக்ஸ்டர்னலாக இருக்கின்ற அந்த டெம்பரேச்சர் போன்ற விஷயங்களெல்லாம் இது வந்து உள்வாங்கிக்குது. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு பனிப்பிரதேசத்தில் வாழறவங்களுக்கு வந்து ரோமங்கள் அந்த பனியை வந்து தாங்கி கொள்ளக்கூடிய அளவில் ரோமங்களோடும், ஒரு வெப்பமண்டலத்திலே இருக்கின்ற ஒரு மனிதர்களுடைய அந்த உருவங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரியான ஸ்பெஷலாக இருக்கிற அந்த ரோமங்கள்லாம் இல்லாமல் சாதாரண நிலையில் இருக்கிற மாதிரியும், அல்லது கொஞ்சம் அதீதமான வெப்பம் இருக்கக்கூடிய ஆப்பிரிக்கா போன்ற நாடுகளில் இருக்கிற அந்த உயிரினங்கள்லாம் வந்து இன்னும் இந்த தோள்கள்லாம் வந்து இன்னும் கருத்து, இந்த முடிகள்லாம் இன்னும் சிறுத்து ஒரு சுருளை போன்ற முடிகள்லாம் இதெல்லாம் வந்து எப்படி வந்ததுன்னா இந்த உடம்புல இருக்கிற செல்கள் அந்த என்விரான்மெண்ட்டை பார்த்து பார்த்து தான் இப்படிலாம் தன்னை தகவமைத்து கொண்டது. அப்போது செல் இயக்கம் என்பது சுயம். அதனால்தான் சிவத்தை வந்து சுயம்பு என்று சொல்கிறோம். ஆக இந்த செல்களுக்கு இயக்கத்தை கொடுக்கறது, சக்தியை கொடுக்கறது, இந்த வேலையெல்லாம் ஒரு மனம் என்கின்ற ஒரு அதை பேணி பாதுப்பதில் அது வந்து மனம் என்ற ஒரு நிலையில் மைண்டு தானே. இந்த மைண்டு சலனம் இல்லை அப்படின்னா எதுவுமே இயக்கமே இல்லை. அப்போது அதை வந்து பார்வதி என்று அவர்கள் சொன்னார்கள், நினைத்து உணர்ந்தார்கள். இப்போ சிவன் இருக்குது, பார்வதி இருக்குது. இப்போது இந்த செல்கள் வந்து ஒட்டு மொத்தமாக ஒரு உருவமாக மாறும்போது இந்த உருவத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா பல்வேறு விதமான உறுப்புகள். இப்போ வந்து மூளை இருக்குது, கண் இருக்குது, காது இருக்குது, ஸோ இதயம் போன்ற இதயம், நுரையீரல் போன்றது, கல்லீரல், மண்ணீரல், சிறுநீரகம். ஸோ இவ்வாறான ஒரு உறுப்புகள்லாம் இந்த உடம்புல வந்து உருவாகும் பொழுது எல்லாமே ஒரே செல்லு தான். இப்போ ஆதியில் வந்து இப்போ நம்முடைய சுக்கில செல்லாகப்பட்டது பெண்ணினுடைய ஸ்ரோனித செல்லோடு ஒரு ஜாயின் பண்ணும்போது அது ஒரே ஒரு செல் அமைப்பாகத்தான் இருக்கிறது. ஆனால் அந்த செல் தன்னுடைய அந்த கர்ப்பத்தில் போயிட்டு இருக்கும் பொழுது, தாயினுடைய கர்ப்பத்திலே போயிருக்கும்போது அது வந்து என்னாகுது, ஒரு உருவமாக மாறுகிறது. அந்த உருவத்துக்குள்ளே வந்து கண், காது, மூக்கு இந்த மாதிரியான உறுப்புகள்லாம் இருக்குது. அந்த உறுப்புகள் வந்து பல்வேறு விதமான வேலைகளை செய்து கொண்டிருக்கிறது. இப்போ உதாரணமாக நம்ம நாக்குன்னு சொல்லிட்டு சொன்னோம்னா வர்ற சுவைகளை வந்து பகுத்து அதை வந்து நல்ல சுவை, கெட்ட சுவை, நல்ல சுவையாக இருந்தால் உள்ளுக்குள்ள அனுப்புறது, கெட்ட சுவையாக இருந்தால் அதை வெளியில் துப்பிடுறது, அந்த மாதிரியான வேலை.
ஒரு மூக்கு அப்படின்னா இந்த ஸ்மெல்லு, நல்ல விதமான ஸ்மெல்லு, நம்முடைய உணவுகள் நன்றாக இருந்ததுனால் அதை வந்து உள்ளுக்குள்ளே ஏற்றுக்கிறதும், ஒரு மாதிரி கெட்டுப்போன உணவுகளாக இருந்தால் அதை எடுத்து போடுறதும். ஸோ அப்போது இந்த சூழ்நிலையில் இருப்பது நல்லதா கெட்டதா என்று நமக்கு உணர்த்தக்கூடிய வகையில் தான் இந்த உணர்வு எல்லாமே, இந்த ஐம்புலன்கள்னு சொல்கிறோம். இந்த ஐம்புலன்கள்லேருந்து உள்ளுக்குள்ளே போன உடனே அந்த உணவை வந்து அது ஜீரணம் பண்ணி, உள்ளுக்குள்ளே இருக்கிற ஜீரணம் பண்ணி இரத்தமாக மாற்றுகிறது. இந்த இரத்தத்திலே வந்து அந்த சக்திகளாக இருக்கிறது. அந்த சக்திகள் வந்து செல்களுக்கு, ஒவ்வொரு செல்களுக்கும் போதும். அப்போது இந்த ஒவ்வொரு செல்களுக்கும் போகிற சக்தியாகப்பட்டது என்ன ஆகுது அப்படின்னா, அங்கே இரத்த வெள்ளை அணுக்கள், நோய் எதிர்ப்பு அணுக்கள் இதுவாக மாறுது. இந்த இரத்த வெள்ளை அணுக்கள், அந்த நோய் எதிர்ப்பு அணுக்கள் இது எல்லாமே ஒன்றா சேர்ந்து நம்முடைய உடம்புல விதை என்று சொல்லக்கூடிய சுக்கில செல்களை உற்பத்தி செய்கிறது. அப்போ இதெல்லாம் எப்படி ஏற்படுது அப்படின்னா, நம்ம உடம்புல வந்து வெப்பம், இந்த வெப்பம் இந்த செல்களை வந்து பராமரிக்கிறதுக்கு வந்து ஒரு சாஃப்ட்வேர், ஒரு மனம் என்கின்ற சாஃப்ட்வேர் உள்ளுக்குள்ள அகமனம் அனிச்சை செயலாக வந்து பசி எடுக்கணும்னா பசி எடுக்கிறத வந்து உணர்த்துறது, பசி இல்லைன்னா பசி இல்லைன்னு உணர்த்துறது, ஒரு கழிவு மண்டலம் வந்து வேலை செய்யணும்னா போய் கழிவை நீக்கணும்னு சொல்லிட்டு உணர்த்துறது, இதெல்லாம் வந்து நம்முடைய அகத்தில் அனிச்சை செயலாக இருக்கிறது பார்த்திங்க அப்படின்னா அது வந்து பார்வதின்ற மனத்தில் இவங்க வந்து நம்முடைய ஞானிகள் வந்து உணர்ந்தாங்க. சரி, இந்த வேலையெல்லாம் இது வந்து உள்ளுக்குள்ளே நடக்கிறது. இப்போ வந்து ஒரு சாப்பாடு சாப்பிட்டோம்னா அது ஜீரணம் பண்ணி எல்லா உறுப்புகளும் போச்சு அப்படின்னா இது வந்து சக்தியாக மாறுகிறது. அது ரத்தமாகவும் சதையமாகவும் திசுக்களாகவும் மாறுது. இதெல்லாம் உள்ளுக்குள்ளே நடக்கிற ஒரு விஷயம். சரி, வெளியில் வந்து சாப்பாடுன்னு ஒன்று சாப்பிடணும் இல்லைங்களா? அந்த சாப்பாடு சாப்பிட்றதுக்கு வந்து யார் வந்து தகவல் சொல்லுவாங்க? அப்போது இந்த மூச்சு காற்று வெளியிலே வரும்போது நமக்கு வந்து பசி என்ற உணர்வு, இந்த ஐம்புலன்கள் வந்து இயக்கம், இதை வந்து விநாயகன் என்று சொல்கிறார்கள் என்று உணர்ந்தார்கள். அதாவது வினைக்கு நாயகன் விநாயகன், கணனாம்பதி. அப்போ கணபதி, கணம்னா ஒரு மாஸ், நம்முடைய உடல். இந்த உடலுக்கு வந்து பதியாக இருந்து செயல்படக்கூடியவர் கணபதி, விநாயகன், விக்னேஸ்வரன் இப்படின்றது. இப்போது நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா இந்த மனம்தானே அதை போயிட்டு செயல்படுத்தி அதை சரி பண்ணுது. அதனால் அப்போது நமக்கு வந்து நம்முடைய உயிராற்றல் என்று சொல்லக்கூடிய உயிர் பொருள் என்று சொல்லக்கூடியதை வந்து சிவமாகும். இந்த உயிர் பொருளை வந்து பாதுகாக்கிற ஒரு விஷயத்தை வந்து பெண் என்கின்ற பேணுகின்ற ஒரு நிலை பெண், அவள் வந்து பார்வதி என்ற ஒரு நிலையும், அதற்கப்புறமா வெளியில் புறத்தில் இருக்கிற இந்த சாப்பாடெல்லாம் நம்ம உடம்புல கொடுக்கறது, கழிவுகளை நீக்கிறது போன்ற விஷயங்களெல்லாம் செய்கிறது வந்து வினைக்கு நாயகனான விநாயகன் என்றும், அதற்கப்புறமா இந்த உடம்புல நம்ம சாப்பிட்ற சாப்பாடு இரத்த அணுக்களாகவும் அதுக்கப்புறம் வந்து வெள்ளை அணுக்களாகவும் நோய் எதிர்ப்பு அணுக்களாகவும் இதெல்லாம் மாறி கடைசியில் வந்து அது சுக்கில செல்லாக எலும்பு மஜ்ஜையில் மாறுது பார்த்தீங்களா? அதை கார்த்திகை என்று சொல்லக்கூடிய முருகனாக நாம் உணர்ந்திருக்கிறோம். எப்படின்னா இந்த உடம்புல வந்து 37 டிகிரி சென்டிகிரேட் இருக்குது பார்த்தீங்களா? இந்த உடம்புல இந்த நாம் சாப்பிட்ற சாப்பாடுகள்லாம் அப்படியே வந்து வேதியியல் வினை புரிஞ்சு இவைகள் வந்து இரத்தமாகவும் சதையாகவும் இதெல்லாம் மாறி கடைசியில் 8வது தாதுவாக சுக்கில செல்லாக மாறுகிறது. அப்போது இந்த சிவன் என்கின்ற இந்த உயிராற்றல் அதுதான் அந்த வெப்பம், அதுதான் சிவம் என்பது செம்பொருள்னு சொல்லுவாங்க. இந்த வெப்பத்தில் இந்த உடல் முழுக்க இருக்கிற அந்த 37 டிகிரி சென்டிகிரேடில் இந்த நாம் சாப்பிட்ற சாப்பாடு இது எல்லாம் உள்ளே போய் வேதிவினை புரிஞ்சு கடைசியில் நமக்கு வர்றது தாது சுக்கிலம் என்ற ஒரு செல். இதற்கு அப்புறம்தான் வந்து அது முடியாகவும் நகமாகவும் மாறுகிறது. அதுக்கு அடுத்தது அல்டிமேட்டாக வந்து ஃபைனலாக வந்து நகம் முடி, அவ்வளோதான். அப்போ 7வது தாது சுக்கிலம். அப்போ இந்த சுக்கிலம் இந்த சிவனுடைய இதிலிருந்து வந்ததுனால சிவபெருமானுடைய கனல், அந்த தீக்கணல்லிருந்து தான் கார்த்திகேயன்னு சொல்லக்கூடிய இந்த முருகன் உற்பத்தி ஆகிறான் அப்படின்றத இந்த ஞானியர்கள் உணர்ந்தார்கள். அப்போ முருகு என்ற வார்த்தை, முருகுதல் அப்படின்னா வெப்பத்தில் திரிந்த, வெப்பத்தில் வேதிவினை புரிந்து மாறிய ஒரு விஷயம். அப்போ நம்முடைய உடம்புல 37 டிகிரி சென்டிகிரேட் இருக்குன்னா அப்போ தான் சுக்கில செல் வந்து ரொம்ப அற்புதமாக வளருது. இதே மேலை நாடுகள்லாம் பார்த்திங்கன்னா, வெப்பம் குன்றிய நாடுகள்லாம் பார்த்திங்க அப்படின்னா சுக்கில செல்கள் அந்த அளவு வளராது. ரொம்ப அதீதமான ஹீட்டில் இருக்கிறவங்களுக்கு சுக்கில செல் அதீதமாக வளராது. அதாவது இந்த டிராபிக்கல் கண்ட்ரிஸ்னு சொல்லக்கூடிய இப்போ இந்தியா போன்ற தேசங்கள்லாம் இந்த வெப்பம் மண் வந்து சமமாக இருக்கின்ற இந்த நாடுகளில் பார்த்திங்க அப்படின்னா, இப்போ சைனா போன்ற நாடுகள், இந்தியா போன்ற நாடுகள்லாம் இந்த மக்கள் தொகை பெருக்கம் ரொம்ப அதிகமாக இருக்கும். என்ன அர்த்தம் அப்படின்னா மக்களுடைய உடம்புகளில் வந்து அந்த சுக்கில செல்களினுடைய உற்பத்தி ரொம்ப அதிகமாக இருக்குது. இதே ஒரு அண்டார்டிகா போன்ற நாடுகளில், கிரீன்லாண்டு போன்ற நாடுகள்லாம் பார்த்திங்கன்னா அங்கே வந்து குழந்தை பேரே வந்து அதிகமாக இருக்கிறதில்ல. காரணம் என்னவென்றால் அந்த சீதோஷ் நிலை. அப்போது சுக்கிலம் நல்ல விதமாக நம்ம உடம்புல வந்து நல்லா வளரணும் அப்படின்னா அந்த 36-37 டிகிரி சென்டிகிரேட் நம்ம உடம்புல அந்த வெப்பம் இருந்தால் மட்டும்தான் அந்த சுக்கிலம் உற்பத்தி ஆகும் ரொம்ப சிறப்பாக. அப்போது இந்த முருகன் என்கின்ற ஒரு நிலையை, சுப்பிரமணியன் என்கின்ற நிலையை, கார்த்திகேயன் என்கின்ற நிலை என்னவென்றால் நம்முடைய உடம்பிலே வருகின்ற அந்த சுக்கில செல்லாகும் அப்படின்றதான் நாம் எல்லாரும் புரிஞ்சுக்கணும். இதைத்தான் ஞானியர்கள் புரிஞ்சு வச்சாங்க. இப்போ கந்த புராணம் அப்படின்றத நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா, கந்தம் அப்படின்னா கந்துதல், கந்துதல்னா வற்றச் செய்தல்னு அர்த்தம். வற்றச் செய்தல்னா என்ன அப்படின்னா, நம்முடைய உடம்புல நாம் சாப்பிட்ற சாப்பாடு முதல்ல வந்து ரத்தம் போன்ற ஒரு நிலையில் மாறி அந்த இரத்தத்தை வந்து பல்வேறு உறுப்புகள் மூலமாக வற்றச் செய்து அதை வந்து எலும்பு மஜ்ஜையில் கொண்டு போய் அதை நோய் எதிர்ப்பு அணுக்களாக மாற்றி அந்த எலும்பு மஜ்ஜையிலிருந்து உற்பத்தியாகக்கூடிய இந்த சுக்கிலம் வற்றி கந்தனாக மாறி அதை வந்து நமக்கு வர்றதுனால அதை கந்தர் அப்படின்னு சொல்கிறோம். அப்போது இந்த சுக்கில செல் நம்முடைய உடம்புல இருக்கிற வரைக்கும் தான் யாம் இருக்க பயமேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த முருகர் படத்தெல்லாம் போட்டிருப்பாங்க. என்ன அப்படின்னா, யாம் யாருனா, யாம்னா யார்? சுக்கில செல்கள். சுக்கில சொல்கள் என்று சொல்லக்கூடிய நோய் எதிர்ப்பானுக்கு ஆற்றலும் அவர் தான். இப்போ இந்த உடம்புல இருக்கிற நோய் எதிர்ப்பு அணுக்களும் சுக்கிலம் தான். இந்த விதையாக மாறி நமக்கு வந்து ஒரு பிறப்பை கொடுப்பதும் இந்த சுக்கிலம் என்கின்ற விதை தான். அதனால்தான் சுக்கிலம் என்கின்ற விதையை பிரம்மம் என்று சொல்கிறோம். பிரம்மம் சுக்கிலமாகும் என்று சொல்கிறோம். அப்போ இந்த பிரம்மமாகிய இந்த சுப்பிரமணியம், இந்த கந்தன், இந்த முருகன் இவர்தான் விதை, இவர்தான் பிரம்மம். அதனால்தான் முருகனுக்கு பிரம்மத்தினுடைய ரகசியம் தெரியும். அகார உகாரம் அகாரம் என்று சொல்லக்கூடிய அந்த ரகசியம் தெரியும். அகாரம்னா என்ன? அட்சரமாகிய உயிர். உகாரம்னா என்ன? உடம்பு இயக்கத்தில் ஏற்படுகின்ற அந்த வேதியியல் மாற்றங்கள். மகாரம் என்றால் மனம். ஆக அகமணம் புறமணம்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு இருக்குது. அதனால தான் புறமணத்தில் தான் நம்ம வாழ்ந்துட்டுருக்குறோம். அகமணம் நாம் சாப்பிட்ற சாப்பாடு, தூக்கம் போன்ற விஷயங்கள்லாம் அது வந்து கண்ட்ரோல் பண்ணுது. புரியுதுங்களா? ஆக இந்த அகமணமும் புறமணமும் ரெண்டும் ஒன்றாக சேரும் பொழுது தான் நமக்குள்ளே என்ன நடக்குதுன்றதை நம்ம பார்க்க முடியும். அது வரைக்கும் நம்ம என்ன பண்ணலாம்னா, இப்போ சாப்பிடுவோம், எழுந்துக்குவோம், தூங்குவோம், மறுபடியும் காலையில் எழுந்துக்குவோம், வேலை செய்வோம். மற்றபடி இந்த உலகியலில் வந்து பொருளாதாரம்ன்றதை ஒன்று ஏற்படுத்தி சாப்பாட்டுக்கு வந்து பணம் கொடுத்தாதான் சாப்பாடு, அரிசி, இதெல்லாம் வந்து ஒரு இயற்கை பொருட்களுக்கெல்லாம் விலையை வச்சு இந்த காரு போன்ற இதெல்லாம் கண்டுபிடிச்சி இன்றைக்கி அணுகுண்டு போன்ற விஷயம்லாம் கண்டுபிடிச்சி செய்கிறது வந்து புறமணம். நாம் வந்து இதை உலகியல் சாஸ்திரங்கள். ஆனால் இப்போ நான் சொல்கிற இந்த ஒரு விஷயம் வந்து நீங்கள் ஒரு விலங்கு எடுத்துக்கோங்க, விலங்குகளுக்கு வந்து பணம்ன்றது தேவையில்லை. ஆனால் இந்த இயக்கம் அந்த விலங்குகள்லேயும் ஏற்படுது இல்லை. இப்போ இந்த விலங்குகளுக்கு ஏதாவது வந்து ஒரு மருத்துவமனை தேவைப்படுதா? இல்லை. அதனுடைய உடம்புல இருக்கிற சுக்கில செல்கள், விதை செல்கள் வந்து அதுக்கு நோய் எதிர்ப்பு அணுக்களாக மாறி செல்ஃப் ஹீலிங்கில் அதை சுயமாகவே உடல் தன்னைத்தானே சரி பண்ணக்கூடிய ஒரு நிலையில் இந்த விலங்குகள்லாம் வாழுதுங்க. ஆனால் மனிதன் என்று அபிமானிக்கிற நாம் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஒரு மாபெரும் ரகசியம், அதாவது உடல் தன்னைத்தானே குணப்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு ஆட்டோ ஹீலிங்கிறது இருக்குதுன்றதையே தெரியாமல் இப்போ நாம் என்ன பண்ணுறோம், மருத்துவமனைகளை நாடி நாம் செயல்படுறோம். அப்போது சுக்கில செல்லை நாம் பாழ்படுத்தி விடுகிறோம். இப்போ இதற்கு முக்கியமான காரணம் என்னென்னா, நம்முடைய மன இயக்கம் வந்து ரொம்ப அதீதமாக மன அழுத்தத்தில் வந்து நம்மளை வந்து நாமளே ஆட்படுத்தி கொண்டதுனால தான். ஸோ இப்போ இயற்கை ஒரு 50 ஆண்டுகளுக்கு முன்னாடி, 100 ஆண்டுகளுக்கு முன்னாடி பார்த்திங்க அப்படின்னா இந்த விலைவாசிகள்லாம் குறைச்சலாக இருக்கும். அன்றைக்கி மக்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா விவசாயத்தை வந்து ரொம்ப மையமாக வந்து வாழ்ந்துட்டு இருந்தாங்க. ஒரு பனை மரத்தில் இருக்கிற அந்த பனை மரம் கொடுக்கக்கூடிய அந்த பனை வெல்லம் போன்ற விஷயங்கள், பதநீர் போன்ற விஷயங்கள்லாம் சாப்பிட்டாங்க. அது ஃபெர்மெண்டேஷன் இருக்குன்றதுனால வந்து உடம்புல வந்து கேன்சர் கூட வர முடியாத அளவுக்கு ஃப்ரீ ரேடிக்கல்ஸ்லாம் அது வந்து பார்த்துட்டு நல்லபடியாக. அப்போது மனிதனுடைய வாழ்க்கை வந்து பார்த்திங்கன்னா இயற்கையோடு இழைந்த வாழ்க்கையாக ஒரு விவசாயம் சார்ந்த விஷயம், மருத்துவம் சார்ந்த விஷயம், இயற்கை உணவுகள் சார்ந்த விஷயமா இருக்கிற வரைக்கும் இவனுக்கு வந்து பெரிய அளவில் மருத்துவமனைகள்லாம் தேவைப்படலை. ஆனால் என்றைக்கு வந்து நாம் மருத்துவத்தை வந்து நம்ம பெருசாக நாட வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்ததுன்னா, எப்போ வந்து நாம் இயற்கை பொருட்களை துறந்து செயற்கை பொருட்களை நாம் நாடி போக ஆரம்பித்தோமோ அன்றைக்கி தான் நமக்கு வந்து மிகப்பெரிய அளவில் வந்து நோய்கள்லாம் வர ஆரம்பிச்சிது. அறிவியல் வளர வளர நம்முடைய உடல் இயக்கம் குறைய குறைய, இப்போ வந்து நாம் வந்து எங்கேயாவது போனோம்னா நடந்து போவோம். நடந்து போகும்போது இதயத்துக்கு வந்து அவ்வளோ நன்மையான ஒரு விஷயம். ஆனால் நம்ம வந்து எதுக்கு எடுத்தாலும் ஒரு காரோ ஒரு வண்டியோ எடுத்துகிட்டு போகும்போது அந்த நடைபயிற்சியினால் இந்த உடம்புக்கு கிடைக்கக்கூடிய அந்த என்சைம்கள், நிணநீர் ஓட்டங்கள், அதாவது லிம்பாட்டிக் இருக்கு பார்த்தீங்களா, இது வந்து சரியாக வேலை செய்யாததுனால அது வந்து தேக்க நிலையை அடைஞ்சு அங்கே வந்து நோயினுடைய மூலக்கூறுகள் உருவாகுது. ஸோ இதே மாதிரி தான் நம்ம சாப்பிட்ற சாப்பாடு சரியாக ஜீரணம் ஆகிறதில்ல. அன்றைக்கி எவ்வளோ சாப்பிட்டாலும் கல் தின்னாலும் கரையக்கூடிய நிலையில் மக்கள் நடந்தார்கள், இயற்கையோடு இயற்கையாக வாழ்ந்தார்கள். ஆறு மேடு குளம் அந்த மாதிரி குட்டைகள்லாம் நடந்து இருக்கும் பொழுது அவர்களுக்கு வந்து எளிதாக ஜீரணமாச்சு. அப்போ அன்றைக்கி வந்து சர்க்கரை வியாதின்ற ஒரு சர்க்கரை வியாதி மது மேக நோயின்னு சொல்கிறோம். இப்போ மதுமேக நோய்னா மதுன்னா என்ன, சர்க்கரை, சர்க்கரைன்னா என்ன, உணவுப் பொருட்கள். நாம் சாப்பிட்ற சாப்பாடு எல்லாமே சர்க்கரையாக மாறி தான் இந்த உடம்புக்கு வந்து செல்களுக்கு சேரும். அப்போது இந்த உடல் பயிற்சியும் மனப்பயிற்சியும் உடல் உழைப்பும் குறைஞ்ச போது தான் நமக்கு சர்க்கரை வியாதிகள் அதிகமாக வந்துச்சு. அப்போது இந்த வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய துன்பங்களை வந்து யார் ஏற்படுத்திக்கிட்டாங்கன்னா, இது வந்து மேன் மேடு கிரைசிஸ்னு சொல்லலாம். மனிதர்களால் தான் இந்த பிரச்சனையை நாம் ஏற்படுத்திக்கிறோம். நாம் தான் இந்த பிரச்சனை உடம்புக்கு வந்து நோய்களை வந்து ஏற்படுத்தி கொடுக்குறோம். என்ன, உடம்புக்கு தேவையான உடல் இயக்கத்தை நாம் தர்றது கிடையாது. உடம்புக்கு தேவையான இயற்கையான உணவுகளையும் நாம் சரிவர கொடுக்கறது கிடையாது. அப்படியே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு செமி ப்ராசஸ்டு உணவாக சாப்பிட்ற வரைக்கும் உடம்பு வந்து ரொம்ப அவ்வளோ ஆரோக்கியமாக இருந்தது. ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு உணவை மிக அதீதமாக அதை ப்ராசஸ் பண்ணி நாம் சாப்பிடும் பொழுது நீண்ட நாட்கள் கெடாமல் இருக்கிறதுக்காக அதில் வந்து கெட்டு போகாமல் இருப்பதற்காக பல எமல்சிஃபயர்ஸ் போன்ற விஷயங்கள்லாம் அதில் சேர்த்து நாம் உணவு உண்ணும் பொழுது இது என்ன ஆகுது அப்படின்னா நம்முடைய உடம்புலே இருக்கின்ற அந்த வேதியியல் வினைகளை வந்து தடுத்துருது. அப்போ தான் வந்து சுக்கில செல்களுடைய உற்பத்தி குறைய ஆரம்பிக்குது. அப்போது நம்முடைய உடம்புல இருக்கிற அந்த முருகன், கந்தன் போன்ற விஷயங்களை இந்த சுக்கில செல்லாகப்பட்டது நம்முடைய வாழ்வியல் முறைகள் மூலமாகவும் நம்முடைய அதீதமான மன அழுத்தம் மூலமாக வந்து இந்த செல்கள் குறைஞ்சி போகுது. இப்போ உலகளாவிய அளவில் வந்து இந்த ஒரு ஆராய்ச்சி பண்ணும்பொழுது உலகளாவிய அளவில் வந்து மக்களுக்கு வந்து சுக்கில செல்கள் குறைந்து வருகிறது அப்படின்றத கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்போது நாம் ஆன்மீகமும் வாழ்க்கையும் நாம் ஒன்றாக பார்த்து சுக்கிலம்தான் பிரம்மம், உடம்புல இருக்கிற ஜீவன் தான் சிவன், உடம்புல இருக்கிற உயிர் தான் சிவம், உடம்புல இருக்கிற இயங்குகிற அந்த மனம்தான் பார்வதி. என்ன அப்போ பலவேறான மனங்கள் மனநிலைகள் வரும்போது இவைகள் தான் இது. இப்போ நம்மளை கெடுப்பது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்முடைய துர் எண்ணங்களும் துர் செயல்களும் துர் சிந்தனைகளும் தான் நம்மளை கெடுக்குது போன்ற விஷயங்களை இந்த மக்கள் புரிந்து கொண்டார்களானால் உண்மையான ஆன்மீகத்தை இவர்கள் நாடி செல்வார்கள். அப்பொழுது பார்த்திங்க அப்படின்னா உண்மையான ஆன்மீகத்தை இவர்கள் உணரும் பொழுது எல்லா உயிர்களும் ஒன்றுதான் அப்படின்ற ஒரு நிலை இவர்கள் உணரும். நம்முடைய மனதில் நம்முடைய உடம்புல இருக்கிற அதே சக்தி தான் எல்லா மனிதர்களிடத்திலும் இருக்கிறது அப்படின்றது இந்த ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு அன்பு நிலை இங்கே மலரும். அப்போ இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா நாம் வந்து ஜாதியாலும் மதத்தாலும் இனத்தாலும் மொழியாலும் நாடுகள் போன்ற விஷயத்தாலும் நாம் பிரிஞ்சிருக்கிறோம். அப்போ ஒருவரை ஒருவர் நாம் காப்பாற்ற வேண்டும் என்ற நிலையில தான் இந்த ஆயுதங்கள் போன்ற விஷயங்களெல்லாம் செஞ்சுக்கிட்டு இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா உலகளாவிய அளவில் வந்து போர்கள், இன்றைக்கி வந்து ஒரு விமானம் விழுந்து 200 பேர் 241 பேர் இழந்த உடனே நமக்கு அவ்வளோ அதீதமாக மிகப்பெரிய அளவில் மனதில் வந்து வருத்தம் வருகிறது. ஆனால் உலகம் முழுக்க போர்களில் வந்து பார்த்திங்க அப்படின்னா லட்சக்கணக்கான மனிதர்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த குண்டுகளுக்கு இரையாகி அவர்களை வந்து தந்தைகள் தாய் பெற்றோர்கள்லாம் இழந்து குழந்தைகள் வந்து பசியும் பட்டினியும் இல்லை அவர்கள் ஸ்மரணையற்று அவர்களுடைய உடலை கழுகுகள் தின்றும் நிலை கூட இன்றைக்கி இந்த உலகத்தில் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இது எதனால் அப்படின்னா இந்த மனிதர்கள் தன்னுடைய உள்ளுக்குள்ளே நடக்கின்ற அந்த உள் அக இயக்கத்தை புரிந்து கொள்ளாதது தான். ஆக புரிஞ்சிக்கிறாங்க, உடம்புல உள்ளுக்குள்ளே WBC வருது, RBC வருது, விதை வருது, ஸ்பெர்ம் செல் வருது, எல்லாம் வருதே தவிர ஆனால் இவர்கள் உணர்வு நிலையிலே இவர்கள் புரிந்து கொள்ள மாட்டேங்கிறார்கள். இதை வந்து பேலன்ஸ் பண்ணுறதுக்கு தான் நம்முடைய சித்தர்களும் ஞானிகளும் இதை அக சமயம் என்ற சொல் நிலையிலே அக இயக்கத்தை வெளியிலே சொன்னார்கள். அப்போது எல்லா உயிர்களும் ஒன்று, எல்லா உயிர்களும் நாம் சமநிலை பாராட்ட வேண்டும் என்கின்ற அந்த சித்தர்கள் ஞானியர்களுடைய அந்த கூற்று இந்த உலகத்தில் இன்றைக்கி நிலவுச்சு அப்படின்னா இன்றைக்கி வந்து வியாபாரத்திற்காக பல நோய்களை வரவைத்து அந்த நோய்களுக்கான மருந்துகளை தயார் பண்ணி எல்லாருக்கும் சேல்ஸ் பண்ணி அதில் வந்து வியாபாரம் பணத்தை பார்க்கறது அப்படின்ற ஒரு நிலையில் இந்த மனித இனம் இயங்கிக்கிட்டு இருக்கு. இன்றைக்கி பார்த்திங்க அப்படின்னா போர்த்தளவாடங்களை செய்து அந்த போர்த்தளவாடங்களை அதிகமாக சேல்ஸ் பண்ணி அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா லட்சோப லட்சம் கோடிக்கணக்கான பணங்களை வந்து இவர்கள் சம்பாதித்து அதன் மூலமாக பணத்தின் மூலமாக நாங்கள் வல்லரசு அப்படின்ற நிலையில், எங்கள் வல்லரசு நிலையில் வந்து யார் வல்லரசாக இருக்கிறோமோ அவர்களுக்கு எல்லோரும் அடிபணிய வேண்டும் என்ற நிலையில் அதை கேட்காத சில நாடுகளில் வந்து இவர்கள் ஏதாவது ஒரு தவறான ஒரு காரணங்கள், அவர்கள் தவறான வேலைகளை செய்கிறார்கள்னு சொல்லிட்டு அவர்கள் மேல் போர் தொடுப்பது, அங்கே இருக்கின்ற லட்சோப லட்ச மக்களை அணுகுண்டுகளுக்காக அழிப்பது போன்ற விஷயங்கள்லாம் இங்கே நடந்துட்டுருக்கு. அப்போது உலகத்தில் சாந்தி சமாதானம் எப்போ நடக்க முடியும் அப்படின்னா, எல்லா உயிர்களும் ஒன்று. இந்த உயிர்கள் பிறந்தால் அந்த உடலிலே இருக்கின்ற பரிணாமத்தினுடைய உச்சியிலே இருக்கின்ற இந்த மனிதனால் மட்டும்தான் பூரணத்துவத்தை அடைய முடியும் என்கின்ற இந்த மாபெரும் ரகசியத்தை வந்து இவர்கள் மறந்து விடுகிறார்கள். இப்போ இந்த ஒரு கேப்பு தான் இன்றைக்கி பிரச்சனை. இந்த உலகியல் வாழ்க்கை, உள் அக இயல் வாழ்க்கை, உள் அகையியல் வாழ்க்கை. இப்போது இந்த ரெண்டுத்துக்கும் இந்த பேலன்ஸ் இல்லாதனால தான் இந்த உலகத்தில் வேறு வேறு விதமான நீ வேறு நான் வேறு என்கின்ற நிலை பல ஜாதிகள் மூலமாகவும் பல பிரிவினைகள்லாம் வந்து வந்துடுச்சு. இதை வந்து சில சக்திகள் வந்து பார்த்திங்க அப்படின்னா வேண்டும் என்பதற்காகவே இப்படி ஒரு கட்டமைப்பை அமைத்து பிரித்தாளும் சூழ்ச்சியிலே இந்த உலகத்தை இன்றைக்கி இயக்கி கொண்டு வருகிறார்கள். ஸோ இதுதான் இன்றைக்கி நிலை. ஆக இந்த உள்ளகத்திலே நடக்கின்ற அந்த திருவிளையாடல், திரு என்றால் இறைவன், இறைவனுடைய விளையாடல். அப்போ நீங்கள் திருவிளையாடல் படம் பார்த்துருப்பீங்க. அந்த ஈஸ்வரன் நம்மை காப்பாற்றுகிறார், ஈஸ்வரன் நமக்கு சக்தி கொடுக்கிறார், உயிராற்றலை கொடுக்கிறார். அந்த உயிராற்றலை கொண்டு மனம் என்ற பார்வதி நம்மை இயக்குகிறாள். இந்த உயிராற்றலை கொண்டு அகமனம் இயங்குகிறது. இந்த உயிராற்றலுக்கு தேவையான சக்திகளை புறமணம் என்று ஒன்று நமக்கு தேவைப்படுகிறது. அதை விநாயகர் என்ற நிலையிலே புறமணத்திலே நாம் செயல்படுத்துகிறோம். அதுக்கு அடுத்தது இந்த உடம்பிலே இருக்கின்ற இந்த நோய் எதிர்ப்பாற்றல் அணுக்கள், இந்த ஸ்பெர்ம் செல்ஸு, சுக்கில செல்கள், இது கந்தன் என்று சொல்லக்கூடிய நிலையிலே நமக்கு பிறப்பை கொடுக்கக்கூடிய நிலையில் இது இருக்கிறது. இதை வந்து நாம் இடா பிங்களா என்ற நிலையில் இயங்கிக் கொண்டிருக்கிறோம் வெளியில். இதை சுழுமுனையில் எடுத்துன்னு போயிட்டு இந்த சுக்கில செல்லாகிய அந்த பிரம்மத்தை நாம் நிறுத்தினோமானால் உள்ளிலே வந்து ஒளி செல்கள் வந்து இருக்கும். இந்த ஒளி செல்கள் மூலமாக பூரண அமைதி நாம் அடைந்து இந்த உடல் அழியாத நிலை வரைக்கும் போகுன்றது மானுட பிறப்பினுடைய மாபெரும் ரகசியம். இந்த ரகசியத்தை புரிஞ்சிக்காதனால்தான் இன்றைக்கி மக்கள் வந்து தங்களுக்குடையே வந்து பார்த்திங்க அப்படின்னா கவலை கவலை கவலை, தானே கவலைப்பட்டு கஷ்டப்படுறாங்க. இன்னொன்று, ஜாதி மதம் பேரில் வந்து பிறரோடு வந்து கவலை கொள்கிறார்கள். நான் உயர்ந்த ஜாதி தாழ்ந்த ஜாதி போன்ற நிலை. தாழ்ந்த ஜாதிக்காரர்கள் உயர்ந்த ஜாதிகளை பார்த்து அவர்கள் வருத்தப்படுவதும், உயர்ந்த ஜாதிக்காரர்கள் தாழ்ந்த ஜாதியை பார்த்து ஏளனமாக சிந்திப்பதும் போன்ற நிலையிலே இங்கே உலக இயல் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இதே நிலை உலக வல்லரசு. உலக வல்லரசு நாங்கள் தான் வந்து இந்த உலகத்தையே வந்து ஆட்சி செய்யக்கூடிய சட்டத்திட்டங்களை நாங்கள் ஏற்றுவோம். அப்போ எங்களை நம்பி தான் நீங்கள் எல்லாருமே வந்து இருக்கணும். நாங்கள் நினச்சா எவ்வளோ வேணாலும் வரி போடுவோம், நாங்கள் நினச்சா எவ்வளோ வேணாலும் டேக்ஸ் போடுவோம் போன்ற விஷயங்களெல்லாம் அவர்கள் செயல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இதில் தான் வந்து இந்த உலகத்தில் இருக்கிற மக்கள் வந்து அமைதியாக வாழ முடியாமல் அவஸ்தைப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அப்போ இந்த உலகத்தில் வந்து 850 கோடி 900 கோடி மக்கள் இருந்தாலும் இந்த உலகத்தில் இருக்கிற ரிசோர்ஸஸ் எல்லாம் அத்துணை மக்களும் நல்ல விதமாக வாழக்கூடிய நிலையில் தான் இந்த பூமி பந்தில் வந்து அந்த ரிசோர்ஸஸ் இருக்குது. இன்றைக்கும் இந்த உலக மக்கள் எல்லோரும் விவசாயத்தையும் இந்த இயற்கை சார்ந்த வாழ்க்கையும் நம்ம வாழ்ந்தோம் அப்படின்னா எல்லாருக்கும் உணவு கிடைக்கும். ஆனால் நாம் அணுகுண்டை சார்ந்த வாழ்க்கையை ஆரம்பித்தோம். அதனால தான் வந்து இன்றைக்கி பார்த்திங்க அப்படின்னா அந்த பேதம் என்ற ஒரு நிலையிலே வல்லரசு போன்ற போர்கள் போன்றதெல்லாம் நடக்குது. இந்த போர் அகப்போராக குருஷேத்திர போராக மாற்றணும் அப்படின்னா நம்முடைய இந்த துர் விஷயங்களெல்லாம் வெளியில் தள்ளிட்டு, இந்த ஜாதி மதம் போன்ற விஷயங்கள்லாம் வெளியில் தள்ளிட்டு தானாய் தன்மயமாய் நாம் உணர்ந்து தன்னிலை நிலை பெறும் பொழுது சித்த நிலையை நாம் அடைந்து நம்முடைய வாழ்வினுடைய பூரணத்துவத்தை நாம் எய்துகிறோம். மரணமில்லாத பெருவாழ்வை நாம் அடைகிறோம் என்பதை நாம் கூறி நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.